ಇಲ್ಲ ಇಲ್ಲೇ ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ ನೀವು, ಅದು ಮುಂಚೆ.
வணக்கம். வழக்கம் போல் இன்னொரு லாஸ்ட் மினிட் ட்ரிப். ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் எங்கே போகிறதுனே தெரில. எனக்கு கொஞ்சம் மைசூரில் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால அந்த வழியாக போகிற எங்கேயாவது போகலான்னு மட்டும் முடிவு பண்ணிட்டோம். பட் எங்கேன்னு யூஸ்வலாக போகிற வயநாடு, நாகர்ஹோலே இல்லை மசனகுடிலாம் இது லாங் வீக்கெண்டுங்கிறதுனால செம க்ரௌடாக இருக்கும்ன்ட்டு வேறு எங்கேயாவது போகலான்னு மட்டும் முடிவு பண்ணியிருந்தோம். ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவரோட கசின்க்கு கொங்கடைன்னு ஒரு இடத்துல ரிசார்ட் இருக்குது. அது அந்த சத்தியமங்கலம் பக்கத்தில் வரும், பர்கூர் சைடு. நம்ம பல தடவை சத்தியமங்கலம் போயிருக்கோம். யூஸ்வலாக Hasanur, திம்பம், கடம்பூர் அந்த சைடு தான் போயிருக்கோம். இந்த பர்கூர் சைடு போனதே இல்லை. சரி இங்கே போகலான்னு டிசைட் பண்ணியாச்சு. ஒரு நைட்டு அந்த கொங்கடையில் உள்ள ரிசார்ட்லேயும் செகண்ட் நைட் ஹாசனூர்லேயும் தங்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. வழக்கம் போல் செம டிராஃபிக் மைசூர் ரோட்டில். பட் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. யூஸ்வலாக லாங் வீக்கெண்ட்லாம் ஓட்டவே முடியாது, அவ்வளோ இருக்கும். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. மைசூரில் போய் வேலையை முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு மத்தியானம் மேலே ஆயிடுச்சு. கூகுள் மேப்ஸ் வேறு ஏதோ வில்லேஜ் ரோடு டி நரசிபுரா வழியாக காமிச்சிட்டு இருக்குது. நம்ம இப்போ பர்கூர் போயிட்டு இருக்கோம். வெயில் கொளுத்திட்டு இருக்குது. ரோடு கொஞ்சம் அழகாக இருக்குது. என்ன தான் வெயில் ஜாஸ்தியாக இருந்தாலும் நிறைய வாட்டர் பாடிஸ், ஏரி குளம்னு வந்துகிட்டே இருக்குது. பட் அது சொன்ன மாதிரி வெயில் ஜாஸ்தி இருந்ததுனால எங்கேயும் நிப்பாட்டி என்ஜாய் பண்ணவே முடியல. இங்கே ஒரு ஏரி முன்னாடி நிப்பாட்டி இருக்கோம். பேர்டு ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது. நீங்களே பார்க்கலாம். ஒரு தாமரை கோழி, இங்கிலீஷில் ஜக்கானாம்பாங்க, எவ்வளோ அழகாக அந்த இலை மேலே நடந்துட்டு இருப்பாருங்க. அது கால்களை பார்த்தாலே தெரியும், அதுக்காகவே அமைஞ்சிருக்கும். இலைகள் மேலே நடக்கிறதுக்காகவே ஒரு மாதிரி அப்படி பறந்து வெயிட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாட் பில் டக்ஸ் அதோட குஞ்சுகளோடு வந்துட்டு இருக்குது. ஐ மீன் புள்ளி மூக்கு வாத்தும்பாங்க, அதோட குஞ்சுகளோட அப்படியே அழகாக நீந்திகிட்டே இருக்குது. இந்த சைடு அந்த தாமரை கோழியும் அது கூடவே இருக்குது, பார்க்கலாம். ஆனால் மதியங்கிறதுனால over light, harsh light, so ஃபோட்டோகிராஃபிக்கு உகந்தது அல்ல. பட் நம்ம அதை டாக்குமெண்ட் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். இந்த கொள்ளைகால்லேருந்து போகிற வழியில் ஒரு வில்லேஜில் இந்த forest department, Karnataka forest department safari board பார்த்தோம்.
அஜிபுரான்னு ஒரு ஏரியாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது போட்டிருந்தாங்க.
It's okay.
சரின்னு கால் பண்ணி கேட்டோம். சஃபாரி இருக்குது, த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும் நாங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ தேர்ட்டி. சரி போய் ஒரு சஃபாரியும் போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு சஃபாரி பாயிண்ட்டுக்கு போனோம். இதான் நம்ம ஃப்ரெண்டு விவேக்.
Vivek is the hero of our trip.
இவரோட கசின் இடத்துல தான் இன்றைக்கி night தங்க போகிறோம். இவர் பெங்களூர்லேருந்து டேரெக்டாக வந்துட்டார். அந்த வேலை மீட் பண்ணோம். Safari four hundred rupees per head charge பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு மூணு பேர், இன்னும் ஒரு ரெண்டு பேர் வேறு டூரிஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஜீப் ஜீப்பில் நாங்கள் அஞ்சு பேர். Around four o'clock start பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா எம்எம் ஹில்ஸ் ரேஞ்சில் வரும். இதே மாதிரி அந்த சைடு ஃபாரஸ்ட்டுக்கு அந்த சைடு பிஜி பல்யான்னு ஒரு ஏரியா, அங்கேருந்து ஒரு சஃபாரி இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம கேர்மலம் சைடு வரும். நான் மேப்பில் காமிக்கிறேன். சஃபாரி ஆரம்பித்து ஒரு மணி நேரம் கிட்ட ஆகுது. பெருசாக எதுவும் சைட்டிங் இல்லை, வெறும் புள்ளி மான்கள் தான் கொச்ச கொச்சன்னு நிறைய பார்த்தோம். பட் இவ்வளோ மான் இருக்கிறது ஒரு சந்தோஷம்தான். மீன்ஸ் நல்ல ப்ரே டென்சிட்டி இருக்குது. ப்ரிடேட்டர் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நல்லாவே ப்ரே டென்சிட்டி இருக்குது. இந்த ரிவர் நான் பிஜி பள்ளியார் சஃபாரியிலேருந்து வரும்போதும் இந்த ரிவர் கிராஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த எங்கடா பார்த்த ஃபெமிலியராக இருக்குன்னு யோசிச்சு கேட்டேன். அதே தான் அந்த சஃபாரியும் இங்கே வரைக்கும் வருவாங்கன்னு சொன்னார். எதிர்பார்க்கவே இல்லை. சடனாக ஒரு டஸ்கர் செம ஜெய்ஜாண்டிக்காக எங்களை பார்க்க நடந்து வந்துகிட்டே இருந்தது. நம்ம டிரைவர் கொஞ்சம் ஓவர் எக்ஸைட் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பேர்லாம் வச்சு கூடாது. செம மெஜஸ்டிக்காக இருந்தது. எங்களுக்கு அப்படியே உடம்புலாம் சிலுத்துச்சு.
ಇಲ್ಲ ಇರೇ ಇರೇ ವೆಯ್ಟ್ ವೆಯ್ಟ್. ಏ ಇಲ್ಲೇ ಇಲ್ಲೇ ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ ನೀವು ಅದು ಮುಂಚೆ.
ಇಲ್ಲ, ಅದು ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡ್ಬಿಡುತ್ತೆ.
Wait wait wait.
ಒಂದು ದುಡ್ಡು.
அப்படியே அது எங்களை கண்டுக்காமல் ஸ்லோவாக கிராஸ் பண்ணி மறுபடியும் காட்டுக்குள்ளே போயிட்டு
ஏ ருத்ரா.
ಏನು
ಹೋಗ್ತಾ ಇದೆ, ಆ ಕಡೆ ಹೋಗ್ತಾ ಇದೆ.
ಯಾಕೋ ಬಿ ಆರ್ ಟಿ ಕಡೆ ಬರ್ಬೇಕು ಸರ್.
திடீர்னு ஏதோ பறந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் பெரிய சைஸு, நல்ல ஈகிளாக உள்ளான்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன். ஒரு வேளை ஃபிஷிங்காக உள்ளா இருக்கும்னு நினச்சோம். அப்புறம் நம்ம நிக்கானில் ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரிஞ்சது அது அவுல் தான். ஆனால் ஃபிஷிங் அவுல் இல்லை, eagle owl, Indian eagle owl இல்லைன்னா ராக் ஈகிள் அவுல். இதுக்கு தமிழில் கொம்பன் அந்தைன்னு சொல்லுவாங்க. இந்த கொம்பு மாதிரி இருக்கும் இந்த ஃபேஸ் மேலே, கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் இருக்கும். சைஸே பார்த்திங்கன்னா ஒரு one one and half feet ஈஸியாக அடலாம். அதுக்கப்புறம் சஃபாரி பெருசாக எதுவும் பார்க்கல. திரும்ப நிறைய புள்ளிமான்கள் தான். பட்டு பட் அந்த forest ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் சஃபாரி எண்டில் அந்த பேக் வாட்டர்ஸ் பக்கத்துலேயே வரும்.
ನಿಲ್ಲಿಸ್ತೀರಾ ಒಂದೇ ನಿಮಿಷ?
யூஸ்வலாக சீசன் ஐ மீன் சில சமயங்களில் இங்கெல்லாம் பேக் வாட்டர்ஸில் யானைலாம் வரும்னு சொன்னார். இன்றைக்கி எதுவும் பார்க்கல. நிறைய காட்டு பண்ணிங்க இருந்தது. பட் சன்செட்டுக்கும் அந்த பேக் வாட்டருக்கும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த டைம் நாங்கள் சஃபாரி முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஆல்மோஸ்ட் டார்க் ஆயிடுச்சு. ஏதோ ரோடு கிராஸ் பண்ணுற மாதிரி, ஐ மீன் ரோட்டில் இருந்த மாதிரி இருந்தது. இறங்கி போய் பார்த்தோம். ஒரு ஆமை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தது. சரிண்ணா அதை தூக்கி டிரைவர் இல்லை வந்தார்.
ಹ್ಮ್
ಪಾಂಡ್ ಥೆರಪಿನ ಅದು?
ಸ್ಮೆಲ್ ಬರುತ್ತೆ. <laughs> ಸೈಡಲ್ಲಿ ಯಾಕೆ ಅದು?
ರೋಡ್ ಕ್ರಾಸ್ ಹಾಂ.
ಹ್ಮ್.
சஃபாரிலாம் முடிச்சுட்டு இப்போது நாங்கள் திரும்ப ரிசார்ட் பார்க்க போயிட்டு இருக்கோம். ரோடு பார்த்திங்கன்னா பல இடத்துல வேலை நடந்துட்டு இருந்தது. ஒரே மண் தூசி, ஓட்டுறதுக்கே பெரிய தலைவலி ஆயிடுச்சு. பர்கூருக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் நின்று குயிக்காக சாப்பிட்டு அப்படியே கொங்கடை கொங்கடை ஐ மீன் பர்கூர் தாண்டி ஒரு இடத்துல ரைட் எடுத்தால் கொங்கடை. கொங்கடை ரோட்லேயும் எக்கச்சக்க வேலை நடந்துகிட்டே இருந்தது. ஃபுல்லாக இப்போது சிமெண்ட் ரோடு தார் ரோடு போட்டு இருக்காங்க. பெருசாக எதுவும் நாங்கள் பார்க்கல. அப்படியே ரிசார்ட்டு வந்து நைட்டு தூங்கிட்டோம். இன்றைக்கி செகண்ட் டே. இந்த ரிசார்ட்டில் தான் நேற்று நைட்டு வந்து தங்கணும். குயிக்காக ரிசார்ட் காமிக்கிறேன். இது இப்போ அஃபிஷியலாக க்ளோஸ்டு, ரன் ஆகலை. ஏதோ பெர்மிஷன் ப்ராப்ளம், அது சீக்கிரமே ஃபிக்ஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. இது நம்ம ஃப்ரெண்டோடதுங்கிறதுனால எங்களை மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரிசார்ட்டே எம்டியாக தான் இருக்குது. எதுவும் அஃபிஷியலாக தேர் க்ளோஸ்ட். இடம் அழகாக இருக்குது. ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க பெர் ஹெட்டுக்கு two thousand five hundred charge பண்ணுறேன்னு சொன்னாங்க. மொத்தமே நாங்கள் மூணு பேருங்கிறதுனால சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இட்லி, உப்புமா. சரி, காலையில் செம பசி, சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி போட்டு அப்படியே வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாகுது. அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பி அடுத்த இடத்த பார்க்க போகலான்னு.
நீங்கள் மேப்லேருந்து பார்த்தா தெரியும், கொங்கடையிலேருந்து குன்றி சேட்டலைட் வியூவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்கும். பட் அங்கே ரோடு கிடையாது. ஐ மீன் மக்கள் நடந்து போயிட்டு வராங்க, கிராமவாசிகள் எல்லாம் காட்டு வழியாக நடந்து போகிறாங்க வருவாங்க. பட்டு வண்டியில் அட்லீஸ்ட் காரில் போக முடியாது. அந்த அந்த வியூ பாயிண்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தோம். இங்கேருந்து பார்த்தா குன்றி தெரியும்னு சொன்னாங்க. போனோம். ஆனால் அடி அகைன் வெயில் கொளுத்துது, நட வெயிலில் சரின்னு பாதியிலேயே திரும்பியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு விவேக் வந்து அவர் பொள்ளாச்சி போகிறாரு இங்கேருந்து. ஸோ அவரும் நாங்களும் ஆகிடுவோம். அவர் அந்தியூர் வழியாக அப்படியே கீழே இறங்கி பொள்ளாச்சி பார்க்க போயிடுவார். நம்ம இப்போது திரும்ப Kadambur நோக்கி போகிறோம்.
We reached almost.
நம்ம இப்போ ரிட்டர்ன் பர்கூரை தாண்டி அந்த நாலு ரோடு வரைக்கும் வரப்போகிறோம்.
Here we take Mm.
வந்து திரும்ப இந்த ஹூகியா ஹூகியம்னு கர்நாடகா சைடு இருக்குது, அது அது வழியாக பார்டர் கிராஸ் பண்ணால் நம்ம சைடு மாக்காம்பாளையம் வந்துடுவோம்.
Left and path I call.
மாக்காம்பாளையம் மாக்காம்பாளையம்லேருந்து அப்படியே Kadambur, கடம்பூர்லேருந்து கர்மலாம், அப்புறம் Hasanur.
You have a signal, huh? Yeah.
நாங்கள் இந்த ரூட்டில் எல்லாம் பல தடவை ஏற்கனவே வந்து போயிருக்கோம், கொஞ்சம் தெரியும். பட்டு யூஸ்வலாக அங்கேருந்து தான் இங்கே வருவோம். த எப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து இங்கே எக்ஸிட் ஆகி அப்படியே பெங்களூர் போவோம். பட் இந்த தடவை தான் ரிவர்ஸ் ட்ரை பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஹூகியம் ஃபாரஸ்ட்டே கொஞ்சம் நல்ல ஃபாரஸ்ட் தான். பட் ரீசெண்டாக இங்கே நிறைய டைகர் டெத்து, ஒரு tiger with four cubs poison பண்ணிட்டாங்கன்னு நியூஸில் ரொம்ப பேர் கெட்டு அடி வாங்கிட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆஃப் ரோடிங் தான். அட்லீஸ்ட்டு இப்போ ஃபோர் வீல் டிரைவ் இல்லைன்னாலும் அட்லீஸ்ட்டு உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்க மாதிரி வெஹிக்கிள் இருந்தால் தான் ஓட்டக்கே முடியும். இல்லைன்னா செம எங்கேயா இடிச்சிட்டே இருக்கும். அப்புறம் அந்த மாக்காம்பாளையம் தாண்டி இங்கே மாக்காம்பாளையத்துலேருந்து குன்றிக்கும் ஒரு வழி இருக்குது, அது ரோடு இன்னும் மோசம். இல்லைன்னா நீங்கள் Kadambur போகிற வழியில் கொஞ்சம் போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்தும் குன்றி போகலாம். இந்த ரோடெலாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் பிரிட்ஜே கிடையாது, அந்த ஆறுங்கள்லாம் உள்ளே இறங்கி கிராஸ் பண்ணிட்டு போகணும். இப்போல்லாம் ரெண்டு மூணு இடத்துல பிரிட்ஜு கட்டிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. ஆல்ரெடி டைம் மூணு மணி தாண்டிடுச்சு. இன்னும் போக வேண்டிய டிஸ்டன்ஸ் எக்கச்சக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரமாக தான் போயிட்டு இருக்கோம்.
இந்த Kadambur பக்கத்தில் அந்த காக்கரை குட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு கோயில். எப்போல்லாம் Kadambur வரோமோ அங்கே அப்போல்லாம் போவோம். ஸோ அந்த அது வரைக்கும் போயிட்டு அப்புறம் ரிட்டர்ன் போகலான்னு அந்த கோயில் வரைக்கும் காக்கரை குட்டை வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் கர்மலாம் போகலான்னு முடிவு பண்ணோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொத்து தான், பட் வேறு வழி இல்லை. இந்த வியூ பாயிண்ட் ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நிப்பாட்டினோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எல்லோ ஃபுட்டட் க்ரீன் பீஜியன்ஸ், மஞ்சள் கால் பச்சை புறா, ஒரு அஞ்சு டு பத்து அந்த ட்ரீ மேலே வந்து உட்காந்தது. அப்படியே அந்த கலரில் பிளெண்ட் ஆனதுனால ஒழுங்காக தெரியல. இருங்க நான் கேமராவில் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடமே ஈவினிங் சன்னுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கிளம்புக்கு மனசே வரல, பட் நம்ம ஆல்ரெடி லேட் ஆகிட்டு இருக்கிறதுனால மறுபடியும் கிளம்புறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிங்ஃபிஷர் உட்காந்துருக்கு. பக்கத்தில் புள்ளிமான் நிறைய மேய்ஞ்சிட்டே இருக்குது. இன்னொரு ஃப்ளை கேச்சர், அது ஒழுங்காக ரெக்கார்டாகல, பட் அதே தண்ணியில் பக்கத்தில் தான் ஃப்ளை கேச்சர் ஒன்றும் இருக்குது. அப்படியே ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா நம்ம குரங்கார் நம்ம எப்போ ஜன்னலை திறப்போம் எப்போ உள்ளே பாயலான்னு ரெடியாக வேறு உட்காந்துருக்காரு. எப்படியோ அடித்து பிடிச்சி இந்த காக்கரை குட்டைக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஆக்ஷன். ஒரு பக்கத்தில் Bison, இன்னொரு பக்கத்தில் செந்நாய்கள், Wild dogs. அப்புறம் அந்த செந்நாயை பார்த்து ஸ்பாட்டட் டியர் அலாம் கால். ஃபஸ்ட்டு இந்த செந்நாய்கள்லாம் அப்படியே ரோட்லேருந்து உள்ளே போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இந்த பைசன்லாம் கிராஸ் பண்ணி லெஃப்ட் சைடு ஓடிச்சு. இந்த இடத்துக்கு நான் ஒரு அஞ்சாறு தடவை வந்திருப்பேன், இந்த அளவுக்கு ஆக்ஷன் பார்த்ததே இல்லை.
அந்த சைடு அலாம் கால்லாம் அப்படியே நின்றுச்சு. நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அங்கே வெயிட் பண்ணி பார்த்தோம், எதுவும் நடக்கிற மாதிரி தெரில. டைம் வேறு ஆகிட்டு இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் கிளம்பியாச்சு. சரி, கொஞ்சம் முன்னாடி போய் வெயிட் பண்ணலாம், திரும்ப அந்த Wild dogs வருமானு பார்க்கலான்ட்டு முன்னாடி போய் வெயிட் பண்ணோம். எதுவும் வைல்ட் டாக்ஸும் வரல, பைசனும் வரல. பட் ஒரு கிரே ஃப்ராங்கோலின், தமிழில் கௌதாரின்னு சொல்லுவாங்க, அது மட்டும் அப்படியே குடும்பத்தோட ஈவினிங் டின்னர் சாப்பிட்டு போயிட்டே இருந்தது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஏறி மாவல்லம் வழியாக Hasanur போகலாம். ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க்கு, அன்டைம் வேறு, இருட்டில் போய் எங்கேயா ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல, ஏதாவது பிளாக் ஆகிருக்கா இல்லைன்னு தெரியலை, ரொம்ப நாள் ஆச்சு, எதுக்கு ரிஸ்க்குன்ட்டு நம்ம ப்ராப்பர் ரூட் கேர்மலாம் போய் அங்கேருந்து Hasanur போகலான்னு திரும்பிட்டோம். ஹாசனூரில் நாங்கள் எதுவும் ரிசார்ட் புக் பண்ணல. ரெண்டு மூணு இடத்துக்கு இப்போ தான் கால் பண்ணி கேட்டோம். அதில் ஒன்று அந்த மெயின் ரோட்டில் இருக்கிறது இருக்குன்னா ஒரே ஒரு ரூம் இருக்குது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூமுக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் எப்படியும் தூங்கிட்டு காலையில் இமீடியட்டாக கிளம்புறதுனால சரி ஓகேன்ட்டு நம்ம வழக்கமாக சாப்பிட்ற பாமாவில் டின்னர் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு எதுவும் பெருசாக இல்லை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு சின்ன டிரைவ் இந்த கேர்மலம் ரோட்டில் ஓட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மைசூர் போகலாம் அப்படி பண்ணோம். அந்த டிரைவ் இந்த கேர்மலம் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஃப்ரெண்டு தான் ஃபஸ்ட்டு சைட் பண்ணார். பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் ஹில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன யானை கூட்டம். கம்ப்ளீட்டாக அன்எக்ஸ்பெக்டட். நான் அங்கே அவர் எப்படி அங்கே பார்த்தானே தெரில. பட்டு கொஞ்சம் ப்ளசன்ட் சர்ப்ரைஸ். ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அங்கேயே நின்று அதை நல்லா வீடியோ எடுத்தோம். ரொம்ப நேரமாக பார்த்துட்டு அப்படியே கிளம்புனோம்.
அப்படியே அந்த மாவல்லம் டேர்னிங் வரைக்கும் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோம். ரிட்டர்ன் வர வழியில் அந்த யானைகளை காணோம். இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அன்எக்ஸ்பெக்ட். பிளான் பண்ணதும் சரி, போன இடங்களும் சரி, பார்த்த சைட்டிங்கும் சரி. அதுவும் வைல்ட் டாக்லாம் என் சத்தியமங்கலத்தில் நான் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதோட Bison, எலிஃபெண்ட்டை ரெண்டு மூணு தடவை அன்எக்ஸ்பெக்டட். நான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு எட்டு டு பத்து தடவை கிட்ட இங்கே வந்திருப்பேன். இந்த தடவை தான் இவ்வளோ சைட்டிங்ஸ். இதோட அப்படியே மைசூர், மைசூருக்கு அப்புறம் பெங்களூர். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.